இங்கே பாருங்க இவனை எப்படி தூங்கிட்டு இருக்கிறான். நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்றடிக்குது பாருங்கள். வாழ்க்கைன்னா இவனை மாதிரி வாழணுங்க, இல்லைன்னா வாழவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு வாழ்கிறான். அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. மனுஷருங்க மாதிரி 1008 சேமிப்பு, வீடு கட்டணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த பிள்ளை அந்த மார்க் எடுத்துருக்குது, இந்த பிள்ளை இந்த மார்க் எடுத்துருக்குதுன்னு கவலைப்படுறது எதுவுமே கிடையாது. ஜாலியாக வாழ்ந்துட்டுருக்குறான். நான் நிறையா வீடியோங்களில் பார்க்குறேன், வாயை கட்டி காலை கட்டி கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோக்களில் போடுறாங்க. நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அது வந்து நான் இவனையே வந்து இவன் சின்ன பையனாக இருக்கும்போது, இவனுக்கு இப்போ 9 வருஷம், இவனுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போனோம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக. அப்போ கொண்டுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா இவன் வாயவும் ஒரு நூல் வச்சு தான் நானாக கட்டினேன். ஒரு கயிறு மாதிரி, சின்ன கயிறு மாதிரி வச்சு நான் தான் கட்டினேன். அவன் திமிர் பயங்கரமாக திமிர் பண்ணிட்டான். இவன் மேக்ஸிமம் இப்போ தான் சோட்டுக்கிறான்னு நினைக்காதீங்க. இவன் ஒரு வயசுலேருந்தே இவன் இவ்வளோ அளவு தான் இருக்கிறான். திமிர் என்னை தவிர யாரும் பிடிக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரெலாம் இவனை பிடிக்க முடியாது, கடிச்சு போடுவான். அதனால் நான் மட்டும் இவனை கொஞ்சம் இது பண்ணி அது பண்ணி ஃபஸ்ட்டு வாயை கட்டிட்டேன். நல்லா இறுக்கி கட்டிட்டேன். கட்ட சொன்னார், கட்டிட்டேன். குட்டி டெம்போ வர சொல்லிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன இருக்கிற கால் ரெண்டு மட்டும் சேர்த்தி கட்டிட்டுன்னு சொல்லிட்டாரு. சேர்த்தி கட்டி டெம்போவில் தூக்கி போடும்போது என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் தூரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த ரயில் போகிற சவுண்டு வந்து ஓவராக வந்த உடனே இவன் வந்து திமிர ஆரம்பிச்சிட்டான். அந்த குட்டி டெம்போ விட்டு தாவிடுவான் போல இருக்குது, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் அந்த ரயில் போகிறதுக்குள்ளே தட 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 தடன்னு போகுது இல்லை, ஒய் ஒய் ஒயின்னு சவுண்டு வேறு பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு அப்புறம் வண்டி வளைக்க சொல்லிட்டோம். வண்டி வளைச்சி நாங்கள் வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துட்டோம் இவனை. இவன் அப்போ தப்பிச்சு போயிருந்தான் அப்படின்னா ஒருவேளை இவன் காலும் கட்டப்பட்டு தான் இருந்திருக்கும், இவன் வாயும் கட்டப்பட்டு தான் இருந்திருக்கும். இப்போ நான் நிறையா வீடியோவில் பார்க்கும்போது நிறையா நாய்ங்களுடைய வாயை கட்டி இருக்குது, காலை கட்டி இருக்குது, கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நிச்சயம் அது இல்லை. இவன் தப்பிச்சு போயிருந்தான் அப்படின்னா இவன் அப்படி தான் இருந்திருப்பான். அப்புறம் கொண்டுட்டு வந்து என்கிட்டயே கொடுத்து இவனை யாருமே அவுக்க முடியல. அந்த பின்னாடி ரெண்டு கால் வச்சுக்கிட்டு அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான் ரொம்ப தூரம், என்னை விட வேகமாக ஓடுறான். அப்புறம் அவனை பிடிச்சி உட்கார வச்சு, அது வேறு பிளேடு இருந்து வச்சு அதான் அறுக்க முடியுங்கிற சூழ்நிலை, கையில் அவுக்கவே முடியல, அந்த முடிச்சை வந்து பிரிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வந்து ஒருத்தர் பிளேடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவன் வந்து பயந்துக்கிட்டு திமிர ஆரம்பிச்சிட்டான். கடிக்க மட்டும் முடியல, ஆனால் இவனை கட்டி பிடிச்சி நிறுத்த முடியல. அதனால் அவங்க கெட்டவங்க இல்லை, அவங்க வந்து வேறு ஒன்று நினச்சி அவனுக்கு அந்த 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 டாக்ஸில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அதுங்க வந்து பிச்சுக்கிட்டு ஓடியாந்துருக்கும். அது யாரோ ஒருத்தர் வளர்த்துன அன்பான பாசமான ஒரு இதாக தான் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு காரணத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிருப்பாங்க. பாருங்கள், இந்த நெத்தியில் இருக்கிற வெட்டு காயம், அவன் பாருங்கள் கழுத்தில் ஒரு காயம் இருக்கும், இன்னும் அந்த தழும்பு இருக்கும். அது அவனுடைய உறுப்பில் பாருங்கள், அதை அப்படியே ரெண்டாக கிழிச்சு விட்டுட்டாங்க. ஒருத்தர் ஆட்டிட்டு தெரியறானாமா, ஒருத்தர் அப்படியே கிழிச்சு விட்டாருங்க பிளேட்லேயே. ரத்தம் அப்படியே ஊற்றுது. எதுக்காகவும் இவனை ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் கொண்டு போகிறதில்ல, டாக்டரை வரவழைச்சே இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் அந்த ஒரு ஸ்ப்ரேயர் மருந்து இருக்குது, இவன் காயம் பண்ணிக்கிட்டு வந்தான்னா அது நல்லாவே கேட்குதுங்க, அது நல்லாவே கேட்குது. பாருங்கள், இத்தனையும் காயம்தான்.
இத்தனையும் மக்கள் அடித்தது, நாய்கிட்ட கடி வாங்கினது அவ்வளோதான். இப்போல்லாம் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பித்ததுனால யாராவது சும்மா ஏதாவது சொன்னாங்கன்னா கூட உடனே திருப்பி சண்டை போட ஆரம்பித்ததுனால யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. அதனால் அப்படி இருக்கும்போது மனுஷர்களை வந்து வேணும்னே ஒரு நாயை பிடிச்சி வாயை கட்டி காலை கட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போக மாட்டாங்க. அது அந்த காரணத்துக்காக தான் கட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய எண்ணம் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள்.